வணக்கம் அன்பான உறவுகளே, இன்று ஜெர்மனியில் அதிகமாக பனி மலர்கள், பனி பொழிவு அதிகமாக இருந்த காரணத்தினால் வேலைத்தள உறவுகளோடு இணைந்த அற்புதமான இந்த பனி சறுக்கல்களில் இன்று ஈடுபட்டிருந்தோம். மிகவும் சிறப்பாக இருந்தது. எங்களுடைய உறவுகளெல்லாம் கூடுதலாக குழந்தைகள் எல்லாம் வந்திருந்தார்கள். எங்களுடைய வேலைத்தள உறவுகள் தங்களுடைய குழந்தைகளோடு வந்திருந்தார்கள். அவர்களும் விளையாடுகின்றார்கள். அருமையாக சறுக்குஷாக சறுக்கல் என்பது நிச்சயமாக ஒரு வித்தியாசமான பனிச்சறுக்கலாக இருந்தது. கொஞ்சம் குளிர் இருந்தாலும் அந்த குளமெல்லாம் நிறைஞ்சு அப்படியே ஐஸாக படிந்திருந்த காரணத்தினால் அதில் விளையாடுகின்ற பொழுது ஒரு விதமான வித்தியாசமான ஒரு சந்தோஷம் இருந்தது. மிகவும் உடலுக்கும் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியது. மிக மிக சிறப்பாக இருந்தது. நேயர்களே, உறவுகளே, உங்களுக்கும் இப்படியான சந்தர்ப்பம் கிடைத்தால் ஓடுங்கள், ஓடுங்கள், ஓடுங்கள். அழகாக அற்புதமாக அந்த சூரிய வெளிச்சத்தோடு அந்த அழகான விளையாட்டுகளோடு இணைந்திருங்கள் உறவுகளே.